நம்ம எல்லாரும் குயிக்கா இந்த இதுக்கு எவ்வளவு சுருக்க நம்மளால ஆர்கானிக் ஃபார்மிங்க்கு போறோம், நேச்சுரல் ஃபார்மிங்க்கு போறோமோ அதுதான் நமக்கு நல்லது. இதுக்கு ஹிஸ்டரியில சில பாயிண்ட்ஸ் இருக்கு, இதையும் நான் பகிர்ந்துக்க விரும்புறேன். மெக்காலே ஒரு ரிப்போர்ட் எழுதினா, இது வந்து ஹிஸ்டரி தான், நானும் நீங்களும் இல்லை மெக்காலே ரிப்போர்ட் எழுதுறதே, பட் ஆனால் எழுதுனதா ஹிஸ்டரி இருக்கு. இந்தியாவோட எக்கானமியை ஒழிக்கணும்னா, குறைக்கணும்னா, இந்தியாவை ஒரு ஸ்லேவரிக்கு கொண்டு வரணும்னா மாட்டை ஒழிக்கணும்.
வாழதூர்.
நாட்டு மாடு இருக்கக்கூடாது. அதுல வர அது எக்கானமியோட ஃபர்ஸ்ட் பேசிக் ஃபண்டமெண்டல் பில்டிங் பிளாக்ங்கிறது நாட்டு மாடு அப்படின்னு அவர் ஒரு தியரி சொன்னதா இருக்கு. அதுக்கப்புறம் நிறையா நிறையா ஹிஸ்டரியை படிக்கிறதே நிறையா புச்சர் ஹவுஸ் எல்லாம் வந்தது. 30,000 மாடு ஒரு நாள் வெட்டுற அளவுக்கு ஒரு புச்சர் ஹவுஸ் பண்ணாங்க. இது மாதிரிலாம் சில ஹிஸ்டரிஸ் இருக்கு. அதனால இது ஒரு ரெகக்னைஸ்ட் ஃபேக்ட் that எக்கானமியோட basic building block is organic farming. அந்த ஆர்கானிக் ஃபார்மிங்கோட பேசிக் பில்டிங் பிளாக் நம்ம நாட்டு மாடு. அதனால நாட்டு மாடு சம்ரட்சிக்கிறதுல நம்ம வந்து நம்மளால முடிஞ்ச அளவு we have to take effort. இதுக்கு அடுத்ததா ஒரு பெரிய சன்னியாசி வந்தாராம். அவர் வந்தோடனே நல்ல ஜுரம் அடிச்சுதான், உடனே ஒரு டாக்டரை கூப்பிடலாமான்னாராம். அப்பா அந்த சன்னியாசி பேர் மறந்து போயிடுத்து. அப்பா உடனே சொன்ன உடனே கோமூத்திரம் பிபாமி அப்படின்னாராம். உடனே போய் அங்க மாட்டுல சிவாஸ்தானத்துல கோமூத்திரத்தை எடுத்துன்னு வந்தாராம். கட கட கடகடன்னு குடிச்சாராம். 15 நிமிஷத்துல தொடர்ந்து போயிட்டான். அதனால anti bacterial, anti fungal, digestive, இந்த ஸ்டொமக் இரிட்டபிள் பவுல் சிண்ட்ரம், இது மாதிரி பல இதுக்கு நமக்கு கோமயம்ங்கிறது நமக்கு பெரிய பெரிய மெடிசன். இந்த மெடிசனல் வேல்யூ நம்ம எடுத்துக்கணும். அதே மாதிரி இன்னைக்கு பயோகேஸ், நாங்கள் 1980 70 72ல பயோகேஸ் ஒரு சப்சிடி கொடுத்தா கவர்மெண்ட்ல. அதில் வச்சு அதுலேருந்து 15 வருஷம் கேஸ் சிலிண்டரே இல்லாமல் எங்கள் ஊர் ஓடிட்டு, சாணத்தை போட்டு அதுலேருந்து வர பயோகேஸை வச்சு அதில் நீங்கள் அப்பளம் சுட்டு சாப்பிட்டாலே அது ஒரு தனி ருச்சி இருக்கும் இல்லையா? அந்த கேஸில் சமைக்கிறதுக்கும் அதில் சமைக்கிறதுக்கு நேராக அந்த அப்பளங்கிறது தான் நேராக அந்த அந்த இது ஃபயரில் டைரக்ட் கான்டாக்ட் மிச்செல்லாம் பாத்திரத்தை வச்சு யூஸ் பண்ணுறோம். அதுலேருந்து நீங்கள் பார்க்கலாம், அதில் ஒரு சுகந்தம் இருக்கும், ஒரு நல்ல ஒரு சுமனோகரம் இருக்கும் அதில். அது வந்து நீங்கள் இதெல்லாம் வந்து கோனால நமக்கு கிடைக்கிற பெரிய பாக்கியம். அடுத்ததா நான் சில கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஸ்கீம்ஸை பற்றி சொல்கிறேன், பாதி பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். இது ஒரு மாட்டுப் பொங்கல்னால இதையும் சொல்லி இதோட முடிச்சுக்கிறேன் கரெக்டாக. இன்னைக்கு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஸ்கீமில் 2014ல ஆர்கானிக் ஃபார்மிங்னு இருந்தது 11.83 lakh hectares. இன்னைக்கு 2020ல ராஜ்யசபாவில் ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருந்தா அதில் பார்த்தா 29.17 லேக் ஹெக்டேர். அதனால 2014லேருந்து 6 வருஷத்துல கிட்டத்தட்ட 18 லட்சம் ஹெக்டார் ஆர்கானிக் ஃபார்மிங்க்கு வந்திருக்கு. அதனால நம்ம ஒரு ப்ராக்ரஸ்ல நம்ம அந்த மெக்காலேலாம் வந்து இந்த இந்த மாதிரியான இம்சையெல்லாம் பண்ணறதுக்கு முன்னாடியா இருக்கிற பாரதத்துக்கு போயிட்டு இருக்கோங்கிறது இது ஒரு சாட்சி. இதுல வந்து நமக்கு அஞ்சு ஸ்கீம் இருக்கு. அதை பத்தி குயிக்கா சொல்லலாம்னு பாக்குறேன். பரம்பராகத் கிருஷி விகாஸ் யோஜனா அப்படின்னு ஒண்ணு இது பண்ணியிருக்கா. ஸ்பெசிஃபிக்கா அதுல வந்து ட்ரைனிங் கொடுக்குறா, ஆர்கானிக்கு சர்டிஃபிகேஷன் இருக்கு, மார்க்கெட்டிங் இருக்கு, கிளஸ்டர் ஃபார்மேஷன். ஒரு சாமானை விற்கணும்னா அது ஒரு கிளஸ்டராக ஃபார்ம் பண்ணி விற்கிறதுக்கு இது மாதிரி ஒரு பெரிய ஒரு விகாஸ் யோஜனா கவர்மெண்ட்ல ஆரம்பிச்சிருக்கா. அதே மாதிரி Mission Organic Value Chain Development for North Eastern Region. North Eastern ரீஜியனில் அவங்களுக்கு வந்து சில ஸ்பெசிஃபிக் கிராப்ஸ் இருக்கு. அந்த கிராப்ஸ்னால அவளுக்கு எக்கானமி பில்ட் ஆகுது. அது ஆர்கானிக்காக இருக்கு. ஆர்கானிக்காக இருக்கிறதுனால தான் வெளிநாட்டில் அந்த விஷம், வெளிநாடு ரெக்கக்னைஸ் பண்ணிட்டு இருக்கா. இந்த ஃபர்டிலைசர் போட்டு சாப்பாட்டுனால நமக்கு கேன்சர் வரும்னு வெளிநாட்டுலேயும் ஒரு இருக்கு. அதனால அவன் ஆர்கானிக் கேட்குறாங்க. இதுலேயும் தேர்ட் பார்ட்டி சர்டிஃபிகேஷனோட நார்த் ஈஸ்ட்காக ஒரு இது பண்ணியிருக்கா. அதே மாதிரி capital investment subsidy scheme அந்த சாயில் ஹெல்த் மேனேஜ்மெண்ட் ஸ்கீம் ஒன்று பண்ணியிருக்கா, சிஐஎஸ்எஸ்னு ஒரு ஸ்கீமு. இதில் என்னன்னா mechanised fruit and vegetable market waste, agro waste.